வணக்கம்.
அமெரிக்காவின் தலைநகர் Washington D சியில் உலக தமிழர் பொருளாதார மாநாடு முதல் முறையாக மிகுந்த உற்சாகத்துடன் நடைபெற்றது. முன்னாள் மத்திய அமைச்சர் நடிகர் நெப்போலியனும் we dot நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி Sidd Ahmed அவர்களும் இணைந்து தலைமை தாங்கினர். America, Canada, Australia, Singapore, France, ஐக்கிய அரபு அமீரகம் உள்ளிட்ட நாடுகளில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட தமிழர் தொழில் முனைவோர்கள் கலந்து கொண்டனர். மாநாட்டில் தமிழர்களுக்கு அமெரிக்காவில் தொழில் தொடங்குவதற்கான சலுகைகள், வேலைவாய்ப்புகள், தொழில்நுட்ப கல்வியின் முக்கியத்துவம் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. தமிழர்களை உலக அளவில் உயர்த்துவது என் கனவு. கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு அளித்தேன் என Nepoleon பெருமிதத்துடன் தெரிவித்தார். அதேபோல் Sidd Ahmed தமிழக மாணவர்கள் தொழில்நுட்பத்துடன் கூடிய கல்வியை கற்றால் உலகம் முழுவதும் தங்கள் திறமையை நிரூபிக்கலாம் என உற்சாகமூட்டினார். இந்த மாநாடு தமிழர்களின் உலகளாவிய ஒற்றுமையையும் திறமையையும் வெளிப்படுத்திய ஒரு முக்கிய நிகழ்வாக அமைந்தது.